கிருஸ்துராஜ் கல்லூரி சமூக பணித்துறை முதலாம் ஆண்டு மாணவர்கள் நடத்தும் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கிராமிய முகாமிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்கிறேன். நிகழ்ச்சியின் தொடக்கம். தொடக்க உரையாற்ற பேராசிரியர் S. இசபெல்லா அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி.
யாவருக்கும் காலை வணக்கம். இந்த முகாமாளர் கருத்தரங்கு என்பது நம்மளுடைய சமூக பணி படிக்கக்கூடிய ஆஹ், நம்ம மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி ஏன், இது என்ன இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னாக்க, நம்ம சமூக பணித்துறை மாணவர்கள் நீங்க எல்லாருமே வந்துட்டு இந்த சமூகத்திற்காக ஆஹ், மக்களிடத்துல போய் களத்துல அவங்களுக்காக அவங்களுடைய பிரச்சனைகளுக்காக நீங்க போய் பணி செய்ய போறீங்க. ஸோ அப்படி போய் நீங்க செய்யும் போது நீங்க ஆஹ், எப்படி உங்களை பக்குவப்படுத்துவது, நீங்க எப்படி இருக்கணும், உங்களுடைய தனிப்பட்ட ஆஹ், உங்களோட ஸ்கில்ஸை எப்படி டெவலப் பண்றது, ஸோ உங்களுக்கான நிகழ் இது பியூர்லி உங்களுக்கான நிகழ்ச்சி. நீங்க கத்துக்க வேண்டிய, நீங்க வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பத்தி தான் இந்த நேரத்துல இங்க நம்ம வந்து ஷேர் பண்ண போறாங்க. ஸோ அந்த நிக இந்த ஆஹ், நிகழ்ச்சிக்காக நம்ம நம்ம இடத்துல வருகை புரிந்திருக்கக்கூடிய திரு ராபின்சன் சார் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் நம்மளுடைய அலும்னி, நம்மளுடைய ஆஹ் துறை சீனியர் ஸ்டூடெண்ட்டு. உங்களுக்காக இந்த நேரத்துல அவருக்கு நிறைய வேலைகள் இருந்தாலும் ஸ்மைல் ட்ரஸ்டோட நிறுவனர், மணப்பாறையில மிக ஆஹ் ஆஹ் சிறப்பா செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நிறுவனத்தினுடைய தலைவர், நம்ம மாணவர், சொல்ல சொல்லுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஸோ அவர் நம்ம இடத்துல வந்து நம்மளுடைய மாணவர்களுக்காக அவருடைய நேரத்தை செலவிட இருக்கிறார். ஸோ இந்த நேரத்துல அவர் சொல்ல போற எல்லா விஷயங்களையும் எல்லா கருத்துக்களையும் நீங்க கேட்டு அதை உங்களோட லைஃப்ல, சோஷியல் ஒர்க் லைஃப்ல யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த மாபெரும் கிருஸ்துராஜ் கல்லூரியின் சார்பாக மற்றும் சமூக பணித்துறையிலிருந்து இருபத்தி ரெண்டாவது ஆண்டுக்கான நம்மளுடைய கிராமப்புறத்தினான முகாமுக்கு வந்து என்னை சிறப்பு அழைப்பாளர் அழைச்ச நம்மளுடைய இசபெல்லா மேடம் அவர்களுக்கும் முதல்ல அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து சமூக பணி அப்படின்னா என்ன, அந்த சமூக பணியை நம்ம எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி உங்கள்கிட்ட பேச வந்திருக்கிறேன். ஸோ முதல் விஷயம், எம்எஸ்டபிள்யூ அப்படின்னு இருக்குது. So master of social work. So இதை வந்து எடுத்துக்காட்டாக வந்து என்ன சொல்லாங்கன்னா, ஒரு சில பேர் சமூக சேவகர் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளது சமூக பணின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்குமே வித்தியாசங்கள் இருக்குது. சமூக சேவை என்பது எல்லாருமே வந்து ஈஸியாக போகிற போக்கில் செஞ்சுட்டு போயிடுவாங்க. சமூக பணி என்னன்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வேண்டிய பணியை நம்ம முறைப்படி அரசுக்கு எப்படியெல்லாம் நம்ம கொண்டு போகலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம சொல்கிறோம், மக்களுக்கு கைட் பண்ணுறோம். ஸோ சேவை என்பது யார் வேணாலும் செய்யலாம். சமூக பணி என்பது வந்து படித்து ப்ரொஃபஷனலாக இருந்தால் மட்டுமே அதை செய்ய முடியும். சரிங்களா? ப்ரொஃபஷனல் அப்படின்னா எப்படியெல்லாம் கொண்டு வரலான்னா, நம்மளுடைய பேச்சு மூலமாகவும் நம்ம செய்யக்கூடிய செயல்பாடு மூலமாகவும் அரசை அணுகக்கூடிய முறையாகவும், ஸோ இதெல்லாமே ப்ரொஃபஷனல். அதையும் சார்ந்து இன்னொன்று என்ன சொல்லலாம்னா, நம்மளுடைய ட்ரெஸ் கோட். ஸோ நம்மளுடைய ட்ரெஸ்ஸு நம்ம எப்படி வேர் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து நம்ம ப்ரொஃபஷனலாக ஒரு இடத்துல போய் நம்ம அப்ரோச் பண்ணும்போது நம்மளோட ஐடி கார்டு, நம்மளுடைய காலேஜ் நேம், ஸோ இதை எல்லாமே நம்ம முறைப்படி எந்த அரசு அதிகாரிகிட்ட நம்ம அணுகிறோமோ அதை அந்த ப்ரொஃபஷனலாக போய் அணுகணும். ஸோ அன்ப்ரொஃபஷனலாக ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா போவாங்க, எங்கிட்ட வேணாலும் போய் நிற்பாங்க, சார்னு கூப்பிடுவாங்க, ஐயான்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா எப்படியாவது ஒரு வார்த்தையை சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ ப்ரொஃபஷனலாக ஒருத்தவங்களை அப்ரோச் பண்ணணும் அப்படின்றது நம்மளுடைய சமூக பணி மூலமாக தான் நம்ம கற்றுக்க முடியும். சரிங்களா? ஸோ அடுத்தது டெடிக்கேஷன். ஸோ டெடிக்கேஷன்றது என்னன்னா, நம்ம ஒரு வேலையை டெடிக்கேட்டடாக, அதாவது இரவு பகல் பார்க்காம அந்த சமூக பணியை நம்ம செய்யணும். இப்போ எக்ஸாம்பிள், ஒரு முகாம் நடக்குது. இப்போ இந்த முகாமே இருக்குது. இந்த முகாமுக்கு வந்து நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறோம், இல்லை இந்த இடத்த சூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மொதல் எடுத்தோன்னே மொதல் அந்த ஏரியாவை ஒரு பைலட் ஸ்டடி பண்ணணும். முத போய் பைலட் ஸ்டடி பண்ணும்போது அந்த மக்கள் எப்படி இருக்காங்க, அங்கே எத்தனை வயசு தகுந்த மக்கள் இருக்கிறாங்க, குழந்தைகள் எப்படி இருக்காங்க, முதியோர்கள் இருக்கிறாங்களா, இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்களா அப்படின்றத பைலட் ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம ஒரு கருப்பொருளை எடுத்து வைக்கணும். ஸோ அந்த கருப்பொருளை அங்கே கொண்டு போனால் அந்த மக்களுக்கு ரீச் ஆகுமா, அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கான்றதை நம்ம அதை பார்க்கணும். அடுத்த விஷயம், ஸோ இதெல்லாம் பிளான் பண்ணியாச்சு, மக்களை பார்த்தாச்சு, ஒரு கருப்பொருள் வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ரிசோர்ஸ் பர்சன், இந்த மக்களுக்கு, எளிய மக்களுக்கு யார் வந்து பேசுனா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம முதல்ல உட்காந்து நம்மளோட குழுவோட இருக்கக்கூடியவங்கள்ட்ட டிஸ்கஷன் பண்ணணும். அடுத்தது நம்ம ஹெச்ஓடி மேடம்கிட்ட இவங்களை கூப்பிடலாமா மேடம், ரிசோர்ஸ் பர்சனை கூப்பிட்டா மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்றத அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணணும். அடுத்த விஷயம் பட்ஜெட். ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு பட்ஜெட் ஆகும்? சரிங்களா? ஸோ சொல்கிறது புரியுதா?
இப்போ வந்து பார்த்துக்கோங்க, பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணும் போது அந்த இடத்துக்கு போகணும், எத்தனை மக்கள் வருவாங்களோ அதுக்கு தகுந்த பட்ஜெட், அதாவது அவங்களுக்கு டீ காஃபி ஸ்நாக்ஸாக இருக்கலாம், ஒரு பேனர் அடிக்கிறதா இருக்கலாம், பேனருக்கு செலோ டேப் வாங்கணும், ப்ளஸ் வந்து டை வாங்கணும். ஸோ இதெல்லாம் இருக்குது. நம்ம அதேமாதிரி ட்ராவல் காஸ்ட் இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம ஒரு பட்ஜெட் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் மெட்டீரியல்ஸ் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்குரிய ஜெராக்ஸ். ஸோ இது எல்லாமே நம்ம அந்த பட்ஜெட்டில் ரெடி பண்ணிவிட்டு ஓவராலாக வந்து மேடம்கிட்ட, நம்மள ஹெச்ஓடி மேடம் இருக்காங்களே, ஸோ அவங்கள்ட்ட சொல்லணும். சொல்லி அதை அப்ரூவல் வாங்கி தென் வந்து நம்ம ஒரு இன்விடேஷன் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதில் யார் சீஃப் கெஸ்ட் வராங்க, அதில் வந்து சிறப்புரை யார் பேசுகிறாங்க, நன்றி உரை யார் சொல்கிறாங்க, அந்த டோட்டல் ப்ரோக்ராமை எம்சி எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் மேடம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு இன்விடேஷன் ப்ரிப்பேர் பண்ணி அது ப்ராப்பராக கொண்டு போய் வைக்கணும். எடுத்தோன்னு சொன்னேன்ல, ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணணும்னு. ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணும் போது இன்விடேஷனை கொண்டு போய் யார் யாருக்கு மொதல் கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட கொடுத்து அப்ரோச் பண்ணி நம்ம ப்ரோக்ராம் கைட் பண்ணணும். அப்படி பண்ணாதான் மக்கள் வருவாங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா லேக் ஆகும். ஸோ அந்த லேக் ஆகும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஸ்பாட்டில் நம்ம யோசிக்கணும். சரிங்களா? திடீர்னு வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டு வரமாட்டார், கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு டாப்பிக்கில் அவங்கள்ட்ட இன்ட்ராக்ட் பண்ணலாம், அந்த மக்களை என்கேஜ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி பண்ணணும். சரிங்களா? அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய சோசியல் ஜஸ்டிஸ் இருக்குல்ல, சரிங்களா? அந்த விஷயமா வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறது தான் நம்ம அடுத்தடுத்த ஒர்க்காக இருக்கும். சரிங்களா? நம்மளுடைய சமூக பணியில் சோசியல் ஜஸ்டிஸ் இருக்குது. ஸோ அந்த சோசியல் ஜஸ்டிஸ்க்கு ரிலேட்டடாக நம்ம ஒர்க் பண்ணுறோம். சரிங்களா? எல்லா இடத்துலையுமே நம்ம போவோம். அங்கே போனால் ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, அது எல்லாமே எங்கே போகும்? சமூக மாற்றம், சமூக முன்னேற்றத்துக்கு தான் போகும். ஸோ அதை நம்ம சரியான விதத்தில் அணுகுனாதான் நம்ம அடுத்த லெவல் போக முடியும். சரிங்களா? புரிஞ்சிச்சா? ஸோ அடுத்த லெவல், அடுத்தது என்ன சார் பண்ணுறது? இப்படியே இருந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னா டெவலப்மெண்ட். ஸோ இந்த டெவலப்மெண்ட் ரிலேட்டடாக நம்ம ஒர்க் பண்ணணும். டெவலப்மெண்ட்னா அங்கே வந்து உமன்ஸ் இருப்பாங்க, யூத் இருப்பாங்க, அவங்களுக்கு ஸ்கில் ஓரியன்டாக டெவலப்மெண்ட் கொடுக்கணும். ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்தீங்கன்னா எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் ஆகும். எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் ஆனால் நம்மளுடைய சொசைட்டி டெவலப்மெண்ட் ஆகும். சொசைட்டி டெவலப்மெண்ட் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய தமிழ்நாடும் வந்து எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட்டில் போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த விஷயத்த வந்து நம்ம ப்ரொஃபஷனலாக செய்யும் போது மட்டுமே தான் நம்ம சரி பண்ண முடியும். சரிங்களா? அன்ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க வருவாங்க, ஒரு இல்லம் ஆரம்பிக்கிறேன், எனக்கு டொனேஷன் கொடுங்க, சாப்பாடு போடுங்க, அவ்வளோதான். ஸோ அந்த ரீஹாபிட்டேஷன்ற ஒரு வா வார்த்தை இருக்கும், மறுவாழ்வு. அதை ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அந்த ப்ரொஃபஷனல் இல்லை அப்படின்னா பண்ணுறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு இந்த இடத்துல. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சமூக பணி மாணவராக இருக்கிறோம். சரிங்களா? நம்ம துறையில நம்ம சமூக பணி படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்?
நம்ம எப்படி இருக்கணும்னா, நம்ம இடத்த ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு ட்ரக் அடி அடிஷனை பற்றி நம்ம ஒரு விழிப்புணர்வு கொடுக்க போகிறோம். ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம மக்களே போய் அங்கிட்டு ஒரு ஓரமாக நின்று ஒரு டீ கடையில் ஒரு சிகரெட் குடிக்கிறதோ இல்லை தண்ணி அடிக்கிறதோ, ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம ட்ரக் அபியூஸை பற்றி பேசணும்னா அந்த இடத்துல அந்த மக்கள் ஏற்றுக்குவாங்களா? ஸோ ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம அதுலேருந்து மாறணும். முதல் நம்மளை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரொஃபஷ்னலாக போகணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, ஸோ நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஹால்குள்ளே நம்ம ப்ரோக்ராம் ரெடி பண்ணுறோம், ஒரு சமுதாய கூடத்தில் ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணுறோம்னா முதல்ல வந்து welcome பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நம்மளுடைய பணியாளர்கள் இருக்கிறாங்க, இல்லை மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா ரெண்டு பேரை வந்து இன்வைட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சீஃப் கெஸ்ட் வராங்க அப்படின்னா அவங்கள ஒரு இன்வைட் பண்ணுறதுக்கு நம்ம நம்மளுடைய மாணவர்களை வச்சுருக்கணும். சரிங்களா? அவங்கள வந்து என்கேஜ் பண்ணணும். இப்போ டிலே ஆகுது ப்ரோக்ராம், மக்கள் வரல, சீஃப் கெஸ்ட் முன்னாடியே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இன்டிமேஷன் பண்ணி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வைக்கணும். சரிங்களா? வெயிட் பண்ண வச்சு நம்ம கூட்டத்தை கேதர் பண்ணணும். ஏன்னா போகும்போது இதை ட்ராபேக்ஸ்லாம் நடக்கும் நிறையா. சரிங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம நம்மளுடைய அந்த நேரத்தில் எப்படி சொல்றது, மூளை வந்து துரிதனமாக வேலை செய்யணும். ஸோ அப்படி வேலை செஞ்சாதான் நம்மளுடைய சமூக பணியை நம்ம எடுத்துட்டு போக முடியும். ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் சமூக பணி. சரிங்களா? இது ஒன்றுமே இல்லை அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் படிக்கிறது வந்து ஒன்றுமே கிடையாது, எல்லாருமே இது பண்ணிடுவாங்க அப்படி பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நம்மளோட பணி மட்டும்தான், நம்மளுடைய படிப்பு மட்டும்தான் ஏட்டுலேயும் இருக்கு, செயல்பாட்டுலேயும் இருக்கு. மித்தவங்களுக்கெல்லாம் ஏட்டுக்கல்வி மட்டும்தான் இருக்குமே தவிர செயல்பாட்டு கல்வி குறைவு. நம்மளுடைய எம்எஸ்டபிள்யூல மட்டும்தான் ஏட்டுக்கல்வியும் இருக்கு, செயல்பாடும் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு ஏடை படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நேராக சென்று சமூகத்திலையும் வேலை பார்ப்பீங்க. ஒரு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க குடும்ப நலனை பத்தி படிக்கிறீங்க அப்படின்னா படிக்க மட்டும் செய்ய மாட்டீங்க, அந்த குடும்பத்துல இருக்க போய் அவங்கள்ட்ட பேசுவீங்க, அவங்க என்ன பிரச்சனையில இருக்காங்க, ஃபேமிலியில என்ன பிரச்சனை இருக்கு, அதனால குழந்தைங்களை எப்படி அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்றத பத்தி ஒரு ஆலோசனை கொடுப்பீங்க. ஸோ ஏட்டு கல்வி இருக்கும், அதே மாதிரி என்ன கல்வி இருக்கும், செயல்பாட்டு கல்வியும் இருக்கும். ஸோ இதுதான் முக்கியம். சரிங்களா? ஸோ அடுத்த லெவல் நம்மளுடைய சமூக பணியில அடுத்த லெவல் நம்ம ஒவ்வொரு விஷயமும், இன்னைக்கு எக்ஸாம்பிள் வந்து நான் என்ன எடுத்துக்கோங்க, இந்த கல்லூரியில முன்னாள் மாணவன். சரிங்களா? முன்னாள் மாணவனாக இருந்தாலும் பல இடத்துல வந்து சமூக பணி ரிலேட்டடாக வேலை பார்த்துருக்கேன். அப்போ வேலை பார்க்கும்போது ஒரு ப்ரோக்ராமை திட்டமிடுறோம் அப்படின்னா சரியான நேரத்தில் நம்ம அதை கரெக்டாக பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா அடுத்த முறை நம்ம அந்த இடத்துல வாய்ப்பு கிடைக்காது.
வாய்ப்பு என்பது ஒரு தடவை தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை சரியான நேரத்தில் சரியான இடத்துல பயன்படுத்தணும். அது முக்கியமாக நம்ம வந்து ப்ரொஃபஷ்னலாக அப்ரோச் பண்ணணும். பேசுறது, பழகுறது, அந்த இடத்துல போய் நம்ம நிற்கிறது எல்லாமே ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும். அன்ப்ரொஃபஷனலாக இருந்தாங்கன்னா இவங்க பத்தோட பதினொன்று அப்படின்ட்டு நமக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. வே ஆஃப் அப்ரோச்சிங் அதுதான் நம்மளுடைய முக்கியமான விஷயம். வே ஆஃப் டாக்கிங், சரிங்களா? Way of approaching, way of talking, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயமுமே நம்மளுடைய சமூக பணியில் முக்கியமானது. அடுத்தது ட்ரெஸ் கோடு, அப்புறம் பிஹேவியர், அடுத்து நம்மளோட ஆட்டிடியூட், இது எல்லாமே இருக்கு, சரிங்களா? சமூக பணி அப்படின்னு வந்துட்டோம்னா சமுதாயத்திற்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுமே தவிர நம்மளை நெகட்டிவான எடு எடுத்துக்காட்டாக நம்ம வச்சுக்க கூடாது. சமூக பணி மாணவர்களா சிறப்பாக இருப்பாங்க. கிருஸ்துராஜ் கல்லூரி மாணவர்களா மிக சிறப்பான வந்து மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க் முடித்தவங்க அவங்க சிறப்பான மாணவர்கள். எங்கே போனாலும் அவங்களுக்கு டைமிங் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் நல்லா பண்ணுவாங்க. கெஸ்ட்டை வந்து சீஃப் கெஸ்ட்டை நல்ல முறையில் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட ஸ்பீக்கிங் ஸ்கில் இருக்குது, ஸோ ரைட்டிங் ஸ்கில் இருக்குது, ஸோ எஜுகேஷன் ஸ்கில் இருக்குது, இது மாதிரி வந்து டெவலப்மெண்ட் ஸ்கில் இருக்குது அப்படின்றத நம்மளுடைய கல்லூரியை பிற இடத்துல போய் நம்ம பறைசாற்றணும். அப்போ தான் நம்மளுடைய கல்லூரிக்கும் பெருமை, நம்மளுடைய முதல்வருக்கும் பெருமை, நம்மளை வழி நடத்தக்கூடிய மேடம்க்கும் பெருமையாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதை அனைத்தையுமே நம்ம ஒருங்கிணைத்து சிறந்த முறையில் நம்மளோட சமூக பணியை எடுத்து செல்வோம். உறுதியாக மாற்றத்தை இந்த சமுதாயத்தில் உருவாக்குவதற்கு நம்மளுடைய சமூக பணி மாணவர்கள் அனைவரும் ஒரு ஒருங்கிணைந்து செயல்படுவோம். நன்றி.
சிற இது சிறப்பு விருந்தினரை சிறப்பிக்கும் நேரம். சிறப்பு விருந்தினரை சிறப்பிக்க எமது சக மாணவர் திரு பாபு அவர்களை அழைக்கிறேன். அடுத்து நினைவு பரிசு வழங்குவதற்கு சமூக பணித்துறை தலைவி அவர்களை அழைக்கிறேன். ம் நிகழ்ச்சியின் இறுதியாக நன்றியுரை வழங்க எனது சக மாணவர் திரு பாபு அவர்களை அழைக்கிறேன்.
வணக்கம். நமது மேக்குடி கிராமத்தின் கிராமிய முகாமில் மூன்றாம் நாளான இன்று முகாமாளர் கருத்தரங்கில் சிறப்புரையாற்ற வந்த ஸ்மைல் திரு ராபின்சன் திவாகரன் அவர்கள் சிறப்பாக உரையாற்றினார். அவர்கள் எங்களின் அழைப்பிற்கு ஏற்று வருகை புரிந்து சிறப்பான உரை நிகழ்த்தியதற்கும், இந்த இறுதி நாளான இந்த முகாமை சிறப்பாக நிறைவடைய உதவி அவர்களுக்கும் கல்லூரி சார்பாகவும் சமூக பணித்துறை சார்பாகவும் எங்கள் சமூக பணித்துறை தலைவர் திருமதி எஸ் இசபெல்லா அவர்களின் சார்பாகவும் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.